பிறகு என் பையன் வந்து எம்எம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் மெட்ராஸில் எம்எம் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். 3 வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த வலி இருக்கும்போது அந்த டேப்லெட் எடுப்பேன். அன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு ஒன்றுமே தெரியாது. சாப்பிட்டேனா சாப்பிட்லையா, எங்கள் வீட்டில் சாப்பாடு கொடுப்பாங்க கொள்ளுவாங்க, எல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியாது. ஃபுல்லாக தூக்கத்திலேயே இருப்பேன், ஒன்றுமே தெரியாது. அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதெல்லாம் குறைச்சி ஒரு நார்மலாக சாப்பிட்ற வரைக்கும் டேப்லெட் எடுத்துகிட்டு இருந்தேன். டேப்லெட் இந்த மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் எடுத்தேன். நான் வந்து கண்ணன் சாரை வந்து வேறு ஒரு இதுக்காக நான் மீட் பண்ணுறதுக்காக ஃபோன் நம்பர் வாங்கி அவர்கிட்ட பேசினேன். பேசும்போது எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், என் ஒய்ஃபு ரொம்ப முடியாமல் இருக்கா சார், மன உளைச்சலில் ஜாஸ்தி இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பற்றி சொன்னாங்க. நான் வரேன் சார், வந்து பார்க்குறேன் சார்னு சொல்லி அடுத்த நாளே வீட்டுக்கு வந்தாங்க. இந்த மாதம் இந்த 1ஆம் தேதிக்கு பிறகு வந்தாங்க. டீட்டெயில்ஸ் சொன்னாங்க. நான் 9ஆம் தேதி அந்த கிட் எடுத்தேன். இந்த மாதம் 9 கிட் எடுத்தேன். நான் 2 வருஷமாக பஸ் ஏறவே இல்லை. ஏன்னா கீழே விழுந்து கால் என்னால் நடக்க முடியல, ஸ்பைனல் கார்டு வலி, முட்டி வலி. 2 வருஷமாக நான் பஸ் ஏறலை. காரில் தான் போவேன், லோக்கலில் ஆட்டோவில் தான் வருவேன். எடுக்கவே இல்லை. இந்த மெடிசன் வந்து 9ஆம் தேதியிலேருந்து எடுத்தேன். எனக்கு ஃபஸ்ட்டு மாற்றம் தெரிஞ்சது வந்து நான் ப்ரெஷ் பண்ணும்போது ப்ளட்டு வரும் வாயிலேருந்து, அது நின்றுது. அது நிற்கும் போதே எனக்கு வந்து என்னடா திடீர்னு நமக்கு இப்படி நின்றுடுச்சேன்னு யோசித்தேன் நான். அதுக்கு பிறகு கொஞ்சம் படியே இறங்க மாட்டேன் நான். படி இறங்கினேன், எனக்கு கொஞ்சம் நடக்க ஆரம்பித்தேன். சார் இந்த மீட்டிங் போட்டோன்னா சொன்னாங்க, சார் என்னை கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்தால் நான் வரேன், இல்லாட்டினா என்னால் ட்ராவல் பண்ண முடியாதுன்னு சொன்னேன். ஊன்னு சொன்னார். அப்புறம் அதை அவருக்கு அதுமாரி என்னை கூட்டிகிட்டு வர முடியலை. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் என்ன, நான் மட்டும் போகிறேன், நீ வீட்டில் இருன்னு சொன்னார். இல்லை, என்ன பேசுகிறாங்கங்கிறத நான் கேட்கணும், எனக்கு ரிசல்ட்டு கொஞ்சம் நல்லா தெரியுது, நான் கேட்கணும் அப்படின்னு சொன்னேன். நான் பஸ் ஏறி நான் வந்து சேலம் ஃபஸ்ட்டு ட்ரிப் வந்திருக்கேன். 2 வருஷம் 2 வருஷமாக பஸ் ஏறலை. ஃபஸ்ட்டு ட்ரிப்பு நான் சேலத்துக்கு வந்திருக்கேன், பஸ் ஏறி வந்திருக்கேன். நல்ல result.
Thank you madam. Thank you madam.